அண்ணாவுக்கு பிறகு வரவேண்டிய அன்னை sathiyavanimuthu போட்ட பிச்சைதான் karunanidhi க்கு முதலமைச்சர் பதவி. தனக்கு பதவியே வேண்டான்னு உதவி தள்ளிட்டு karunanidhi யை முதல்வராக்கி அழகு பார்த்தாங்க. வரலாறு தெரிஞ்சிருந்தா karunanidhi குடும்பத்தை ஓட ஓட விரட்டியிருப்பாங்க. அதிமுக இருக்கிற வரைக்கும் யாரா இருந்தாலும் கெட்டவங்க, திமுக வந்துட்டா அது அவங்க புனிதர் ஆயிடுவாங்க. அதிமுக இருந்து போனவங்களுக்கு பதவி கொடுத்து ஒரு பொம்மை ஆட்சி இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் எம்ஜிஆர் வளர்ப்பு, அம்மா Jayalalitha வளர்ப்பு. திமுக காரங்களுக்கு எத்தனை பேருக்கு பதவி கொடுத்திருக்காங்க? ஏன் இல்ல அப்படின்னா அங்க ஜனநாயகம். ஏன் ஜனநாயகம் இல்ல? எந்தெந்த ஊர்ல நீ சாதியை ஒழிச்சிருக்கிற அப்படின்னு சொல்ல முடியுமா? முத்துவேல் karunanidhi மகன் ஸ்டாலின் அவர்களை கேட்கிற. பணம் புதைக்க முடியலையா உங்க ஆட்சியில? அங்க கூட சாதி வந்து கேடு. சென்னை உயர் நீதிமன்றமே தன் கண்டிக்குது. 2026 வரட்டும் பாருங்க, 26 வரட்டும், மீண்டும் அண்ணன் ஆட்சிக்கு வரட்டும், தமிழ் தேசியம் மலரும். எழுதி வச்சுங்க. தோழர் திருமாவளவன் என்னைக்குமே பட்டியல் சமுதாயத்து தலைவரே இல்லையே. இஸ்லாமியர்கள் இதே திமுக கூட்டணியில் இருந்து வாங்குற சீட்டை ஒரு பறையனுக்கு சீட்டு கொடுப்பாங்களா?
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் தமிழர் சேனை கட்சி தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ Edappadi Palanisamy அவர்கள் செங்கோட்டையன் திடீர்னு வந்தார், ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு, 10 நாள் கெடு கொடுத்தாரு, அது ஒன்றிணைவோம் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணார். இப்போ திடீர்னு Edappadi Palanisamy அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் போகும்போது, அதாவது சொந்த ஊரான செங்கோட்டையன் ஊருக்கு போகும்போது கூட அங்கே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கே சார். அப்போ செங்கோட்டையன் அவர்களுடைய இது முடிஞ்சு போச்சா, வலுவிழந்துருச்சா?
இல்ல, அது உள்கட்சி விவகாரம் இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கருத்து சொல்லுவேன். அவர் வந்து ஹரித்துவாரில் சிவன் கோயில் இருக்கா, ராமர் கோயில் இருக்கா, அதுவே அவருக்கு தெரியல. அப்போ தெரியாதவர் தான் திரு செங்கோட்டையன். ஆனால் மக்கள் செல்வாக்கு அண்ணன் எடப்பாடியாருக்கு தான் இருக்கு. ஏன்னா பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர், ஒரு பொதுச் செயலாளருக்கு எதிராக நீங்கள் பேசுறீங்க அப்படின்னாவே ஒரு 2 கோடி தொண்டர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் பேசுவது யாருக்கு நலனை பயக்கும் அப்படின்னா திமுகவுக்கு நலனை பயக்கும். திரு செங்கோட்டையன் பேசுவது அதிமுகவுக்கு நலன் பயக்காது, திமுகவுக்கு நலன் பயக்கும். இப்ப பிரிஞ்சு போனாங்கல்ல பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்கள், உதாரணத்துக்கு இப்போ திரு டிடிவி அவர் தனியாக கட்சி வச்சுட்டார், அவருக்கும் இதுக்கும் அதிமுக பேச முடியாது, அவருக்கு சம்பந்தம் இல்லை. நான் திருமதி சசிகலா அவங்க இருக்காங்க. ரத்தம் வந்து எங்கேயாவது அண்ணா ஏ பாசிட்டிவ் ஓ பாசிட்டிவ் அப்படி நெகட்டிவ் அப்படி இப்படின்னு ஏபின்னு சொல்லுவாங்களே தவிர ரத்தத்தில் அதிமுக ரத்தம்னு எந்த லேப்லையும் கண்டுபிடிக்க முடியல. செங்கோட்டையனுக்கு அதிமுக ரத்தம் ஓடுதான்.
அந்த அம்மா இப்படி சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு கட்சி ரீதியாக தான் ரத்தம் ஓடணும்னா இது எப்படின்னு தெரியல. அப்பனா என்ன, இவர்களெல்லாம் யாருக்கு வலுவை சேர்க்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அம்மாவால் வளர்க்கப்பட்ட கட்சி, அம்மாவால் ஆதரிக்கப்பட்டு அடையாளம் காட்டப்பட்டவர்கள் எல்லாம் சேர்ந்து திமுகவுக்கு வலுவை சேர்க்கிறார்கள்ன்றதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதுதான், அது புரிஞ்சதுனால தான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த மக்கள் திரள் கூடுது. ஏன்னா இவர்களெல்லாம் எதிராளிகள், எதிராளிக்கு வேலை பார்க்குறவங்க அப்படின்னு இவர்கள் அதிமுகவும் இல்லை, எம்ஜிஆர் ரத்தமும் ஓடலை, Jayalalitha ரத்தமும் ஓடலை, அதிமுக ரத்தம் ஓடலை, இவர்களுக்கு திமுகவின் மீது கரிசனம் வந்துடுச்சு. இவர்கள் செய்கிற எல்லா செயலும் திமுகவையே வலு சேர்க்கிறது அப்படின்னு புரிஞ்சதனுடைய விளைவு தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் அண்ணன் எடப்பாடியார் திரறாங்க. சினிமா நடிகர் இல்லை, சினிமா நடிகர் இல்லை, ஒரு தமிழர், தமிழை நேசிப்பவர், தமிழ்நாட்டை நேசிப்பவர், தமிழ்நாட்டினுடைய வளங்களை நேசிப்பவர், நல்லாட்சி தந்தவர். அதனால மக்கள் திரள் கூடுது. மீண்டும் இவருடைய ஆட்சி வரணும்னு விரும்புறாங்க. அதனால தான் இந்த மக்கள் திரள் கூடுது.
சார், ஆனால் Udhyanidhi ஸ்டாலின் ஒரு குற்றச்சாட்டு வைக்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமியோட பஸ்ஸும் ஜெயிக்காது, அதை விஜயோட பஸ்ஸும் ஜெயிக்காது, எங்களுடைய அந்த பிங்க் கலர் பஸ்ஸு தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சார்.
திரு Udhyanidhi ஆம்புலன்ஸ் வண்டி, அவர் ஆம்புலன்ஸ் விடுறவர், கூட்டத்தை பார்த்து பொறுக்க முடியாம எந்த கூட்டத்தில் பார்த்தாலும் ஆம்புலன்ஸ் விடுறவர். அவருக்கு இதை சொல்றதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு வயது மூத்தவர்களே, திரு வின்சென்ட் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் இருந்தார். அவர் திரு karunanidhi யை விமர்சிக்கும் பொழுது தனியாக கூப்பிட்டு ஒரு மூத்த தலைவரை வந்து இப்படியெல்லாம் விமர்சிக்கக்கூடாது அப்படின்னு, ஆமாம், karunanidhi யை விமர்சிக்கும் போது இவர் எம்ஜிஆர் கூப்பிட்டு இது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன அந்த அறம் வயசில் குறைந்த அவர் போய் அப்பாவுக்கு நிகரான வயசில் இருக்கிறவரை போய் இப்படி பேசலாமா?
எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட.
அப்போ அறம் எங்க இருக்கு அப்படின்னா அரசியல் அறம் இருக்கணும்ல, அது எங்க இருக்குன்னா இல்லை. ஏன் நான் சொல்றேன்னா, இன்றைக்கு karunanidhi முதலமைச்சர் ஆனது யாரால் தெரியுமா? பட்டியல் சமுதாயத்தில் மிகப்பெரிய தலைவியாக விளங்கிய அண்ணாவுக்கு பிறகு வரவேண்டிய அன்னை sathiyavanimuthu போட்ட பிச்சைதான் karunanidhi க்கு முதலமைச்சர் பதவி. ஏற்றி விட்ட ஏணியை எட்டி மிதித்தவர் தான் karunanidhi. ஏன்னா எம்ஜிஆர் கிட்ட இந்த அம்மா போய் சொல்றாங்க karunanidhi ஆதரிங்க அப்படின்ட்டு. அப்போ திரு எம்ஜிஆர் அவர்கள், அக்கா நீங்க நில்லுங்க, உங்களை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா திரு எம்ஜிஆர் ஆதரிச்சா முதல்வராக இருக்க முடியுமா முடியாதா? நிச்சயமா முடிஞ்சிருக்கும். பெரும்பான்மை சமுதாயத்திலிருந்து வந்தவங்க, பெரும்பான்மை சமுதாயத்திலிருந்து வந்தவங்க. அந்த அம்மாவுக்கு தனக்கு பதவியே வேண்டான்னு உதவி தள்ளிட்டு karunanidhi யை முதல்வராக்கி அழகு பார்த்தாங்க. ஆனா அந்த karunanidhi என்ன செஞ்சார் தெரியுமா? பதவி விட்டு இவங்க கேள்வியை பொறுக்க முடியல. இவங்க கேட்கிற கேள்வி, ஏன் வீடு கட்டுறதுக்குன்னு ஆதி திராவிடர் நலத்துறை, ஹரிஜன நலத்துறையிலேருந்து பணம் எடுக்கிற, அந்த மக்களுக்காக வீடு கட்டுற, எல்லாரையும் அதில் எடுத்துட்டு வந்து குடும்பம் வைக்கிறதுக்கா ஏன் பணத்திலேருந்து நிதி அப்படின்னு கேள்வி சட்டமன்றத்தில் எழுப்புறாங்க. இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத இந்த karunanidhi அந்த அம்மாவை பதவியிலிருந்து நீக்கினார். அவங்க வீடு இருந்தாங்கல்ல, அரசு குடியிருப்பு, அதை வற்புறுத்தி சண்டை போட்டு அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணி அந்த அம்மாவை காலி பண்ணாங்க. அப்போ ஒவ்வொரு பட்டியல் சமூக பறையரெல்லாம் யாரை ஆதரிக்கணும்? எம்ஜிஆர் தானே ஆதரிக்கணும். ஏன் இவங்களை ஆதரிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வரலாறு தெரியல. வரலாறு தெரிஞ்சிருந்தா karunanidhi குடும்பத்தை ஓட ஓட விரட்டியிருப்பாங்க. அரியணையில் அழகு பார்த்தவங்களை எட்டி மிதிச்ச மாதிரி தானே. நயவஞ்சக எவ்வளோ பேச்சு அந்த பட்டியலில் எவ்வளோ அழகா சத்தியவாணி அம்மா என்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க சட்டமன்றத்தில். ஒன்றுக்கும் செவி சாய்க்கல, செவி சாய்க்கல karunanidhi. பதவி வர்ற வரைக்கும், ஓட்டு வாங்குற வரைக்கும் திமுக உங்ககிட்ட நயவஞ்சகமாக பேசும், வாரி அள்ளி இறைக்கும் தேர்தல் அறிக்கைன்னு ஒன்றும் கூட செயலுக்கு வராது. எந்த ஆண்டும் எல்லா ஆண்டும் ஒரே ஒரு கோரிக்கை மீண்டும் மீண்டும் வரும். இப்போ நீட்டா எங்களுக்கு தெரியும், எங்க நாங்கெல்லாம் ஆட்சி ஓட்டு போடுங்க, நீட்டை விளக்கிற ரகசியம் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்துட்ட பிறகு நீட்டு விளக்கிட்டீங்களா அப்படின்னா இல்லை இல்லை, மீண்டும் ஓட்டு போடுங்க, அதுக்கு வேற ரகசியம் இருக்கு அப்படின்னு பித்தலாட்ட பேச்சு, ஏமாத்துற பேச்சு, பேச்சை மட்டுமே வாக்குறுதியாக கொடுத்து இந்த மக்களை, தமிழக மக்களை ஏமாத்தி கொண்டு இருப்பது தான் திராவிட மாடல்.
ஓகே சார், ஸ்டார்டிங்கில் வந்து Edappadi Palanisamy அவர்களோட அந்த சுற்றுப்பயணம் வந்து ரொம்ப பிரபலமாக பார்க்கப்பட்டுச்சு. இப்போ விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வந்த உடனே அவரோட பயணம் நீர்த்து போய்விட்டதா?
இல்லை, அது வேற இது வேற. அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு நடிகர், அவருக்கு ஒரு கூட்டம் கூடும், இயற்கையானது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு தமிழர் போற சென்ற இடமெல்லாம் சிறப்புன்ற மாதிரி நல்ல ஆட்சி கொடுத்ததுனால இவருக்கு மக்கள் திரள் இருக்கத்தான் செய்யுது. ஊடகங்கள் இருட்டிப்பு செய்யுது. இவருக்கு வர்ற கூட்டத்தை காட்ட ஊடகங்கள் அயோக்கியத்தனமான வேலைகளை செய்து அவர் செஞ்ச பார்க்குற விஷயங்களை எதுவுமே காட்டுறதில்லை.
காட்டாத இவங்க ஊடகம் உங்க கையில் இருக்கிறதுனால ஊடகங்கள் அத்தனையும் விலைக்கு வாங்கி வச்சிருக்கிற மாதிரி இவங்க ஒரு அளவுகோல் வச்சிருக்காங்க. எதை காட்டணும் எதை காட்டக்கூடாது. மக்கள் திரள் அதிகமாக இருந்தால் காட்டுறதும், எங்கேயாவது ஒரு இடத்துல கூட்டம் போகும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை மட்டும் காட்டுறது. இவங்க கூட்டம் போட்டு முப்பெரும் விழா நடத்தி காலு சேரை காட்டிருந்தாலும் காட்ட மாட்டாங்க. காட்டினாங்களா? மழையில சேரை தூக்கி தலையில வச்சுட்டு போனதெல்லாம். ஆனால் இதில் ஒன்றும் இன்னும் அதிசயம்னா, எது அதிமுக இருக்கிற வரைக்கும் யாராக இருந்தாலும் கெட்டவங்க, திமுக வந்துட்டா அது அவங்க புனிதர் ஆயிடுவாங்க.
செந்தில் பாலாஜி சார்.
அவர் மட்டுமா? இன்னைக்கு நிறைய அதிமுக அமைச்சர்கள் தானே, முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் இருக்காங்களே. ராஜகண்ணப்பன்லாம் எதுல இருந்தாங்க? இது சேகர் பாபாலாம் எங்க இருந்தாங்க? எல்லாம் அதிமுக காரங்க தான். திமுக கட்சிக்காரங்களே கிடையாது. தலைமை பண்பு வகிக்கிற தலைமை இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை. அதிமுக இருந்து போனவங்களுக்கு பதவி கொடுத்து ஒரு பொம்மை ஆட்சி இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எம்ஜிஆர் வளர்ப்பு, அம்மா Jayalalitha வளர்ப்பு, அவங்களுக்கு தான் இவங்க பதவி கொடுத்து வச்சிருக்காங்களே தவிர திமுக காரங்களுக்கு எத்தனை பேருக்கு பதவி கொடுத்துருக்காங்க? இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா அங்க ஜனநாயகம் இல்லை. ஏன் ஜனநாயகம் இல்லைன்னா தொடக்க காலத்திலிருந்து இவர் karunanidhi யால் அந்த ஜனநாயக பண்புக்கே இல்லை. பெரும்பான்மையா இப்போ ஒரு சமூகம் இருக்கு, அவருடைய சமூகம் தலைவர் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? பட்டியல் சமூகத்தில் ஏன் ஆ ராசாவை கட்சி தலைவராக ஆக்க முடியுமா? இவங்களால் ஆக்குவாங்களா? மத்திய அரசு ஒதுக்கப்படுகின்ற நிதியை எடுத்து திருப்பி அனுப்புறாங்களே, செலவு பண்ணாத ஆ ராசா கேள்வி கேட்டிருக்காரா? தோழர் திருமாவளவன் கேள்வி கேட்டிருக்காரா? நான் திட்ட வரையறை நான் தரேன், இவ்வளோ பணம் வந்திருக்கு, உங்களால் செலவு பண்ண முடியலன்னு சொல்றீங்க. நாங்க சொல்றோம், Tamilnadu டில் சுடுகாடு இல்லை, ஜனநாயகம் பேசுகிற, சமத்துவம் பேசுகிற திராவிட மாடல் என்கின்ற கேடுகட்ட ஆட்சியில பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பறையர்களுடைய பிணத்தை அடக்கம் செய்வதற்கு கூட வழி இல்லை, ரோடு இல்லை. தீண்டாமை ரோடு திருவண்ணாமலையில போட்டு வச்சது. சாலை ஓரங்களில் பிணங்கள் புதைக்கப்படுகிறது. எந்தெந்த ஊர்ல நீ சாதியை ஒழிச்சிருக்கிற அப்படின்னு சொல்ல முடியுமா? முத்துவேல் karunanidhi மகன் ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன், சொல்ல முடியுமா? பணம் புதைக்க முடியலையா உங்க ஆட்சியில? செத்தா அங்க கூட சாதி வந்து கேடு. சென்னை உயர் நீதிமன்றமே தன் கண்டிக்குது. ஏன் சுடுகாட்டில் கூடமா ஏன் ஜாதி பார்ப்பீங்க? எல்லா மயானம் என்று ஒரு பகுதி இருக்குன்னா அது எல்லா சாதியினரும் அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமே சொல்லுது. அந்த அளவுக்கு கேவலமான ஆட்சியை தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி கொடுத்துருக்கு. பட்டியல் போடணுமோ? நான் பட்டியல் போடுவேன் எந்தெந்த ஊர்ல அப்படி 30 ஆண்டுகள் கழிச்சு ஒரு ஊர்ல நீங்க அடக்கம் பண்ணலாம். காவல்துறை உதவி இல்லை. போய் என் பணத்தை, என் கணவன் இறந்தான், அந்த பிணத்தை அடக்கம் செய்வதற்கு இங்க இருக்கிற ஆதிக்க சாதிக்காரங்க தடுக்கிறாங்க, அதுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு காவல்துறை போட்டா காவல்துறை அஞ்சு ஓடுது. காவல்துறை அஞ்சு ஓடுது. இந்த முத்துவேல் karunanidhi மகன் அவருடைய ஆட்சி எங்கேயாவது நடக்குமா? உதவி கேட்டு அங்க போவாங்க. காவல்துறை கிட்ட அணுகுனா காவல்துறை என்ன செஞ்சிருக்கணும்? வாங்க அடக்கம் செய்யலாம் அப்படின்னு போகணுமா இல்லையா? அப்புறம் எதுக்கு காவல்துறை? மனிதர்களுக்கு உதவி செய்ய முடியாத காவல்துறை இங்க எதுக்கு? கஞ்சா விற்கிறது, மெத்த என்னன்னோ புது புது பேர். இன்றைக்கு எல்லாம் நோயாளிகளா இருக்கிறாங்க. HIV கிருமி இல்லைன்னு சொல்லி இந்த ஊசி போடுற பசங்களுக்கெல்லாம் இன்றைக்கு HIV அதிகமாக பரவி இருக்கு தமிழகத்தில் பரவி இருக்கு. காரணம் என்ன? இங்கு நிலைய ஒரு உண்மையான மக்களுக்கான ஆட்சி நடத்தாமல் மக்கள் விரோத ஆட்சியை இந்த அரசு நடத்துவதனால் இங்க இருக்கிறவங்களாம் குடிகாரர்களாக, போதை அடிமைகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் காரணம் இல்லை. மண்ணின் மைந்தருக்கு வேலை இல்லை, படிச்சுட்டு வேலை இல்லாதனால போதையில அடிமைப்பட்டு வீட்டில் படுத்து கிடக்கிறான். இன்றைக்கு தனியார் மருத்துவமனைகள் அதிகம் பெருகி இருக்கு. அந்த திமுக மருத்துவமனையில படுத்தினா கிட்னி திருடுறான், கிட்னி திருடுறான். ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவரோ நகரமன்ற தலைவரோ, எனக்கு செயினா இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. திமுக ஒன்றும் இல்லை, சமையலுக்கு ஆர்டர் கொடுத்து கோயிலுக்குன்னு கூட்டிட்டு வந்து ஒருத்தவன் சமையல் பண்ணவன உப்பு மிளகா சரியில்லை, உப்பு சரியில்லை, நீ இந்த பல்ல உனக்கு காசு கொடுக்க முடியாதுன்னு ஒரு திமுக காரன் கேட்க முடியுதா? அப்போ நீ வந்து கோயிலுக்கு அன்னதானம் போடுறதுன்னு எதுக்கு ஆர்டர் கொடுத்த? அன்னைக்கு முதல்ல உன் சாதியை பார்த்து தான் ஆர்டர் கொடுப்பியா? சாதி சொன்னாதான் கீழ் சாதியா இருந்தா பணம் கொடுக்க மாட்டியா? ஆமா, மதுரையில் நடந்துச்சு. அவன் கண்ணீர் விட்டு அழுகுறான். அந்த அம்மா போய் காலில் வந்து அந்த கட்சிக்காரன் திமுக காரங்கிட்ட போய் கேட்டா, நீ வந்த சாதி நடிக்கிறியான்னு கேட்கறான். துக்கத்தில் யாராவது நடிப்பாங்களாப்பா? karunanidhi நடித்திருக்கலாம், Udhyanidhi நடித்திருக்கலாம், ஸ்டாலின் நடித்திருக்கலாம். ஒரு பாமர மக்கள், ஏழை மக்கள் நடிப்பாங்களா? 1.5 லட்சம் ரூபாய் பணத்துக்காக நடிப்பாங்களா? செஞ்ச செயலுக்கு நான் உழைச்சிருக்கேன், முதலீடு பண்ணியிருக்கேன், சமைச்சிருக்கேன், பரிமாறி இருக்கேன், சாப்பாடு போட்டவனுக்கு காசு கொடுப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை, ஏமாத்துகிறார்.
ஓ, இது சார் அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம Edappadi Palanisamy அவர்கள் வந்து பட்டியலின சமுதாயத்துக்கு என்ன சார் அவ்வளோ பெருசாக பண்ணியிருக்காரு?
நிறைய பண்ணியிருக்காரு. இப்போ 2026 வரட்டும் பாருங்க, 26 வரட்டும், மீண்டும் அண்ணன் ஆட்சிக்கு வரட்டும், தமிழ் தேசியம் மலரும். எழுதி வச்சுங்க.
தமிழர்களுக்கு உண்மையிலே ஒரு இதுவாக வாழ போறாங்க. இயற்கை வளம் பாதுகாக்கப்படும். மணல் எடுக்க முடியாது, திருட்டுத்தனமா கேரளா மாதிரி மணல் எடுக்க முடியாது. கனிம வளங்கள் காப்பாற்றப்படும், காடுகள் காப்பாற்றப்படும், மலைகள் காப்பாற்றப்படும். கடவுளா வணங்கணும். மலை இருக்குதுன்னா சித்தர்கள் வாழ்ந்ததுன்னு ஒரு குகை இருக்கும், சித்தர்கள் இருக்காங்க. அங்கே வந்து ஒரு லிங்கம் வச்சிருவான், இல்லைன்னா ஒரு முருகர் சிலை வச்சிருவான். இப்படி வச்சு மலையை காப்பாற்றுவான். அது தமிழருடைய அறம். இன்றைக்கு சாமி இல்லை அது இல்லைன்னு சொல்லி மலைகளை உடைச்சி இன்றைக்கு வந்து கனிம வளங்கள் கடத்தி நாசம் பண்ணிட்டு இருக்கோம். இயற்கை வளங்கள் போயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மலையெல்லாம் உடைச்சி எத்தனை தலைமுறை நீங்கள் வாழ போறீங்க இல்லையா? தமிழர்கள் எதிர்காலத்தில் அனாதைகளாக ஆக்கப்படுவாங்க. உயிர் வாழ்வதற்கே முடியாது. அந்த ஒரு சூழலை இந்த திராவிட மாடல் ஆட்சி துணிஞ்சு செய்யுது. கேட்டால் நான் முதலீடு இழுக்கிறேன்ட்டு போய் முதலீடு இழுக்க போறியா பதுக்க போறியான்னு கேள்வி பொதுமக்கள் கேட்குறாங்க. ஏன்னா அண்ணன் எடப்பாடியார் போகும்போது இதே முதல்வர் இதே கேட்குறாரு. ஆமாம், எப்படி கேட்குறாரு? வெள்ளை அறிக்கைன்றதை தாண்டி மக்கள் கேட்குறாங்க, முதலீடு என்ன அவசியம் இருக்கு முதலீடு இழுக்க, இப்ப மட்டும் அவசியம் வந்துருச்சா இல்லையா அப்படி கேட்குறாங்க. அப்போ இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்குன்று என்று சொல்வார்கள். எல்லா அநியாயங்களும் இவர்கள் தட்டி கேட்பது போல் நடிப்பார்கள். இவர்கள் ஆட்சி வந்தால் வாய மூடி மௌனிகளாக இருப்பார். இதுதான் திராவிட மாடல்.
ஓகே சார், இந்த பட்டியலின சமுதாய தலைவராக இருக்கக்கூடிய நம்ம திருமாவளவன், இதெல்லாம் நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்களே, இதெல்லாம் எதுவுமே கேட்குற மாதிரியே தெரியலையே சார். அவர்
இல்ல அவரு நீங்க ஏன் நீங்க அவரை மட்டும் பட்டியல் சமுதாய தலைவராக பாக்குறீங்கன்னு தெரியல.
திமுக கூட்டணியில் இருக்கிறனால சொல்கிறார்.
கூட்டணியில் இருந்தாக்கா அவர் பொது தலைவருங்க. தோழர் திருமாவளவன் என்னைக்குமே பட்டியல் சமுதாயத்து தலைவரே இல்லையே. இல்ல, நீங்களே அவர் மீது மருத்துவர் ஐயா ராமதாஸ் வந்து அவங்க சாதிக்கு தலைவர் தான், அதில் மறுக்க முடியாது. அவர் வந்து வன்னியர் சங்கத்தை கூடியே வச்சிருப்பார், பாட்டாளி மக்கள் கட்சின்னு பேர் இருந்தாலும் கூட வன்னியர் சமுதாயத்தை அந்த அமைப்பை கூட வச்சிருப்பார். தோழர் திருமாவளவன் எந்த இடத்துல பறையர்களை, அவர் பிறந்த சாதி பறையர்களை கூட வச்சிருந்திருக்காரு? எத்தனை எந்த அமைப்பு இருக்கு அதுக்கு? இல்லையே. அவர் பொது தலைவர்.
பொது தலைவர்னா இப்போ பொது தொகுதி கேட்க வேண்டியதானே சார்? எதுக்கு சார் அப்புறம் இந்த
கொடுக்கறது தான் கொடுக்குது திமுக.
கேட்கணும்ல சார், நின்று நின்று கேட்கணும்ல.
கேட்கணும்னா கொடுக்கறத வாங்கிட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
இல்லை, இப்போ இனிமே கேட்டுதானே ஆகணும். ஏன்னா பொது தலைவர்னு நம்ம என்னைக்கு வந்துட்டோமோ, தேசிய தலைவர்னு என்னைக்கு வந்துட்டோமோ, தேசிய தலைவர் நீங்க ரொம்ப சுருக்கிட்டீங்க. அவர் பட்டியலின தலைவர்னு சுருக்கிட்டீங்க. அவர் தேசிய தலைவர். நீங்க வந்து ஒரு அவருக்கு அளவுகோல் வந்து ராகுல் காந்தி.
அம்மா மாயாவதி, ராம்விலாஸ் பஸ்வான், இந்த மாதிரி அவருக்கு ஆந்திரா கேரளாவில் அமைப்பு இருக்குது, கர்நாடகத்தில் அமைப்பு இருக்குது, தெலுங்கானாவில் அமைப்பு இருக்குது, ஆந்திராவில் அமைப்பு இருக்குது, Tamilnadu டில் அமைப்பு இருக்குது. இத்தனை ஸ்டேட்டில் கட்சி வச்சிருக்கிறவர் வந்து எப்படி வந்து பட்டியல் தலைவராக இருப்பார்? பொது தலைவர். ஏன் நீங்கள் உங்களுக்கே மனசாட்சி தொட்டு ஒரு இஸ்லாமியருக்கு சீட்டு கொடுக்குறாருன்னா இஸ்லாமியருக்கு தலைவரே இல்லையா? இஸ்லாமியர் வாங்க சீட்டில் ஒரு பறையனுக்கு சீட்டு கொடுப்பாங்களா? சொல்லுவாங்களா? கொடுப்பாங்களா? இஸ்லாமியர்கள் இதே திமுக கூட்டணியில் இருந்து வாங்குற சீட்டை ஒரு பறையனுக்கு சீட்டு கொடுப்பாங்களா? இவர் கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? இவர் பொது தலைவர் கொடுக்குறாரு. ஒரு வன்னியர்கள் வாங்குற சீட்டில் எத்தனை சீட்டு பறையர்கள் கொடுப்பாங்க? கொடுப்பாங்களா? ஆனால் இவர் பாலாஜிக்கு சீட்டு கொடுத்துருக்காரு. வாங்குறது கொஞ்சம் கொஞ்சத்தில். ஏங்க பெரும்பான்மையாக இந்து பறையர் மட்டுமே 1 கோடி. எத்தனை சீட்டு வாங்கணும்? எத்தனை சீட்டு வாங்கணும்? ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் அதிகாரத்துக்காக கூட்டணி வைக்கலன்னா அப்புறம் எதுக்கு தேர்தல் பாதை? தேர்தல் பாதை என்பது திருடர்கள் பாதைன்னு ஒதுங்கி போக வேண்டியது தானே. என்ன அதிகாரத்தை பெற்று கொடுத்திருக்கிறோம்? இல்லை இல்லை. அதனால தயவு செய்து ஊடகத்தில் இருக்கிற அனைவரையும் நான் கேட்கிறேன், தோழர் திருமாவளவன் பொது தலைவரை தலைவர் மட்டும்தானே தவிர அவர் பட்டியல் சமூக பறையருக்குண்டான தலைவர் இல்லை என்றதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே சார், அடுத்தா பார்த்தோம்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த முப்பெரும் விழா சரிங்களா, திமுகவை வந்து மிகப்பெரிய அளவில் கரூரில் கொண்டாடப்பட்டுச்சு சார். இருந்தாலுமே திமுகவில் முக்கிய தலைவர்கள் சில பேர் வந்து அதில் கலந்துக்கல அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது சார். அவங்களுக்குள்ளேயும் அது கூட்டணிக்குள்ளே பிரச்சனை இருக்குதா?
கூட்டணியில எல்லாமே ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு. Congress
Congress கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. K S Alagiri
KS Alagiri கேட்டார். தோழர் திருமாவளவன் இதே நிலைப்பாடில் தான். நீ என்ன துணை முதலமைச்சர் தான் ஆக்க அந்த அளவு தான் என்னுடைய இது இருக்கா, ஏன் முதலமைச்சராக சொல்ல மாட்டீங்களா
ஏன் பிரதமராக சொல்ல மாட்டீங்களா?
அப்படின்னு அவர் கேட்கிறார். பிரதமராக சொல்ல மாட்டீங்களா, முதல்வராக சொல்ல மாட்டீங்கன்னு அவருடைய அவர் மீது நம்பிக்கையில் அவர் சொல்றார். இது திரு ஸ்டாலின் ஒத்துக்குவாரா? திருமாவளவன் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு ஒத்துக்குவாரா?
சீட்டு கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாரு.
அப்புறம் ஒத்துக்க மாட்டார். அப்போ இவங்க தனியாக தான் நிற்பாங்க. உங்க கூட்டணிக்குள்ள கடுமையான சிக்கல் இருக்கு. எந்த மூஞ்சி வச்சுட்டு இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க இருக்கிறான்னு தெரியல. மதுவுக்கு எதிராக எத்தனை போராட்டங்கள் இந்த ரெண்டு கம்யூனிஸ்டும் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். இதே அதிமுக ஆட்சியா இருந்தா ஊருக்கு ஊரு சாராயம் அப்படின்னு பாடுவாங்களா, பாட மாட்டாங்களா? போராட்டம் பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்களா? எத்தனை இந்த கடை இருக்குல்ல, கூட்டுறவு கடை, ரேஷன் கடை, அது அங்க எத்தனை இது போட்டு போராட்டி இருக்காங்க இந்த கம்யூனிஸ்டுக்காரங்க இல்லையா? அதே போல் இப்போ ஈழத்தில் வந்து செம்மண் அந்த பகுதியில் பிண புதையில எடுக்கிறோம், மனித எலும்பு கூடுகளாக எடுக்கிறோம் ஈழத்தில். இவர்கள்லாம் வந்து இந்த திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க ராஜபக்சேவுக்கு கை கொடுத்தவங்களாக தானே இருக்காங்க இல்லையா? இவர்கள் எப்படி தமிழர் நலத்தை காப்பாங்க? தொடக்கத்தில் வருவாங்க, தொடக்கத்தில் வந்து தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னாலும் கூட தேர்தலுக்கு அரசியலுக்கு வந்த பிறகு இவர்கள் குறிப்பாக பறையர்களுக்கென்று எதுவும் செய்யலை. நான் சொல்றது எல்லாம் பட்டியல் சாதிக்குன்னு சொல்லலை, அது எனக்கு தெரியாது. நான் பறையர் சார்ந்து இருக்கிறதுனால நான் சொல்றேன், பறையருக்கென்று எதுவும் செய்யலை, எதுவுமே இல்லை, ஒதுக்கப்பட்ட நிதி செலவு பண்ணல, ஒன்றும் இல்லை. எங்கேயாவது மோளம் அடிக்கிறத அரசு சொல்லிக் கொடுக்குமா? அது ஒரு தொழிலாங்க? தொழிலா அது? படிக்கணும், உயர் பதவி போகணும், ஒரு ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்த மாதிரி என் புள்ள டாக்டர் ஆகணும்னு கனவு கண்டதை போய் இந்த அரசு எவ்வளோ ஒரு சாதி வெறி பிடிச்ச அரசாக இருந்தால் ஆதி திராவிடர் நலத்துறை அந்த தாட்கோ மூலியமாக ஒரு கலை இவங்க கற்றுத்தராங்களாம். தாட்கோ மூலியமா வேற துறையிலேருந்து கற்றுக் கொடுக்க மாட்டான். ஏன் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடு மோளம் அடிக்கிறத, பணம் எரிக்கிறத மற்றவங்களுக்கு கற்றுக் கொடு, சுடுகாட்டில் பள்ளம் நோண்டுறதை மற்றவனுக்கு கற்றுக் கொடு. அது எங்ககிட்ட மட்டும் நோண்டுவ இல்லையா? எல்லாம் அர்ச்சகராகணும்னு சொன்னல, அனைத்து சாதியும் அர்ச்சகராகணும்னு சொன்னல, அனைத்து சாதியினரும் பணம் புதிக்கணும்னு சொல்லு சொல்லு, அனைத்து சாதியினரும் பிணத்துக்கு மோளம் அடிக்கணும்னு சொல்லு, சொல்லு பார்ப்போம். சொல்ல முடியுமா? முடியுமா? திராவிட மாடல் சாதியை ஒழிக்கிற மாடலால சொல்ல முடியுமா? முடியாது தானே. ஏன் சொல்ல முடியல அப்படின்னா இவர்கள் சாதி வெறி பிடித்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பார்கள்.
அற்புதமான கருத்துக்களை இளைய பாரதோட பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.